அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாக்களால் அமைந்ததுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். பெற்ற தாய் தந்தையரை பேணுதல் போல் நல்வழி பாதையாய் திகழும் ராமன் சீதை ஆகிய இருவரையும் திட மனத்துடன் காப்பாய் என சுமித்திரை தாய் ராமனிடம் கூறுதல். பாடல் எண் ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. கற்ற நல்ல பயிற்சியினால் காவல் என்னும் கடமையினால் பெற்ற நல்ல தந்தை தாயை பேணிடு நற்றிடம் எனவே உற்றவராம் சுற்றம் என்னும் உயர்ந்த நல்ல தடம் இவரை நற்றிரமாய் காத்து நின்றே நலம் புரிவாய் திடமகனே. இதுவே இந்த ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கற்ற நல்ல பயிற்சியினால் காவல் என்னும் கடமையினால் என்ற முதல் வரிக்கான விளக்கம், ராமன் மற்றும் சீதை ஆகியோருடன் வனவாசம் செல்லவிருக்கும் தன் மகனான இலக்குவனிடம் சுமித்திரை அன்னை பேசினாள். ராமனுக்கும் சீதைக்கும் பாதுகாப்பு கொடுக்கும் காவல் பணியை எவ்விதமாக செய்ய வேண்டும் என்று அவள் அவனுக்கு ஆலோசனை கூறும் நோக்கத்துடன் பேசினாள். அவ்வாறு பேசிய சுமித்திரை அன்னையானவள், அன்பு மிகுந்த மகனே இலக்குவனே, நீ உன்னுடைய சினத்தினையும் மனத்தினையும் கட்டுப்படுத்தும் பயிற்சியினை நன்கு மேற்கொண்டு அப்பயிற்சிகளை வனவாசத்தில் ராமன் சீதை ஆகியோரின் பாதுகாப்பு பணிகளை செய்வதற்கு பயன்படுத்த வேண்டும். நீ மேற்கொள்ளும் அப்பயிற்சிகளின் உதவியால் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் பாதுகாப்பு பணி என்னும் கடமையை நீ செய்ய வேண்டும். அவ்வாறு உன் கடமை என்னும் அக்காவல் பணியை நீ செய்யும் நேரத்தில் பெற்ற நல்ல தந்தை தாயை பேணிடு நற்றிடம் எனவே உன்னை பெற்ற தாயாகிய என்னையும் தந்தையாகிய தயரதரையும் பாதுகாத்து பேணும் பணியை நீ எவ்வாறு செய்வாயோ அதுபோலவே ராமனையும் சீதையையும் உறுதி கொண்ட உன் உள்ளத்தால் உறுதியாகவே பேணி பாதுகாக்க வேண்டும். உற்றவராம் சுற்றம் என்னும் உயர்ந்த நல்ல தடம் இவரை. அத்துடன் ராமன் சீதை ஆகிய இவர்கள் இருவரும் உனது நெருங்கிய உறவினர் மட்டுமல்ல, அவர்கள் இருவரும் தாம் கொண்ட மிகவும் சிறந்த நற்பண்புகளால் சமூகத்துக்கே நல் வழிகாட்டியாக திகழ்பவர்கள். நல்ல வழிப்பாதையானது நல்ல இடங்களுக்கு மக்களை அழைத்து செல்வது போல் இவர்கள் இருவரும் சமூகத்துக்கே நல்ல வழிகாட்டியாக நல்ல வழி பாதையாக திகழ்பவர்கள். நற்றிரமாய் காத்து நின்றே நலம் புரிவாய் திடமகனே. சமூகத்துக்கே அவ்வாறு நல்வழி காட்டும் அத்தகைய சிறப்பானவர்களை உனது திறமை அனைத்தையுமே பயன்படுத்தி நல்ல விதமாய் பேணி பாதுகாக்க வேண்டும் என்று சுமித்திரை தாய் தன்னுடைய மகனாகிய இலக்குவனிடம் கூறினாள். இதுவே இந்த ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி முப்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.